சார், நான் சொல்ல போற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். வெட்டினவன், செத்தவன், இடம், பேரு, ஊரு, டைம் எல்லாமே ரியாலிட்டி தான். இந்த மேட்ருக்காண்டி வெளில வந்துச்சுன்னு வைங்க, நம்மள மாதிரி இன்னசென்ஸ் ஆனவங்க மட்டும் இல்ல சார், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசருங்க, அரசியல்வாதிங்க, வக்கீலுங்க, ஏன் சில ஜட்ஜுங்க வரைக்கும் உள்ள போற மாதிரி ஆயிடும். அவங்க சொல்ற மர்டருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கம்மா. அன்னைக்கு நைட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு போயிருந்தாங்கம்மா. இந்த மர்டருக்கு நடக்க சொன்னா நான் ஊருள்ளே இல்லைங்கம்மா. 100% புட்டாப்புங்கம்மா. நான் நிரப்பராதிங்கம்மா. சார், நம்ம வேஷத்துல யாரை சார் நடிக்க வைக்க போறீங்க? தனுஷ நடிக்க வைங்க சார், பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணுவாப்ல.